ஒரு அமாவாசை தினத்தில் நாம் தர்ப்பணம் செய்கிறோம். முன்னவர்களை, முதியவர்களை, மூத்தோர்களை நாம் வணங்கி அவர்களுக்கான பிண்டம் என்று சொல்லுவோம். அந்த பிண்டத்தை வைத்து சாதத்தை உருண்டையாக உருட்டி நாம் காக்கைக்கு வைத்து வழிபாடு செய்வோம். இந்த காக்கையை பித்ருவினுடைய ஒரு பிரதிநிதியாக நம்முடைய புராணங்கள் சொல்லுகின்றன. சரி, மற்றைய உயிர்கள் இல்லையா, மற்றைய விலங்குகள் வடிவத்தில் வரக்கூடாதா என்றால் அதற்கும் ஒரு நுட்பமான காரணத்தை நாம் சொல்ல வேண்டும். எருமை மாடு என்பது யமதர்ம ராஜாவினுடைய வாகனம். அந்த எருமை மாட்டை நாம் தேடிச் சென்று அதற்கு உணவு வழங்குவது என்பது இயலாத ஒன்று. அதனால்தான் யமதர்மராஜனுடைய தம்பியாக விளங்கக்கூடியவர் கர்மகாரகன், ஆயுள்காரகன், இப்படி பல திருப்பெயர்களை கொண்டவர், நவகிரகங்களில் மிகுந்த சக்தி படைத்தவர், சூரியனுடைய குமாரர், யமதர்மராஜருடைய தம்பியாக கருதக்கூடிய சாயாவின் புத்திரராக விளங்கக்கூடிய ஸ்ரீ சனீஸ்வர பகவான் காக்கை வாகனத்திலே ஏறி வருவதாக அவருடைய சரித்திரம் சொல்லுகிறது. எனவே யமதர்மராஜருக்கு நாம் வழங்கக்கூடிய, அதாவது பித்ருக்களுக்கு வழங்கக்கூடிய எந்த ஒரு வழிபாடானாலும் உணவானாலும் அது தர்மராஜரின் மூலமாகவே பித்ருக்களுக்கு சென்று அடைவதாக நாம் அறிகிறோம். அந்த அடிப்படையில் அவர் பல முக்கியமான பணிகளில் ஈடுபட்டிருப்பதால் தன்னுடைய தம்பிக்கு, ஏனென்றால் ஒரு உயிர் பிரிய வேண்டுமென்றால் சனீஸ்வர பகவானுடைய கருத்துக்களை கேட்டுத்தான் தன்னுடைய தூதுவர்களை அனுப்புவதாக நாம் அறிகிறோம். எனவே அந்த அடிப்படையில் சனி பகவானுடைய வடிவத்தில், அதாவது காக்கையே சனியினுடைய வாகனம் என்று சொன்னாலும் சனி பிரீத்தியாகவே காக்கையை நாம் பார்க்கிறோம். எனவே அந்த காக்கையின் வடிவத்தில் முன்னோர்கள் எழுந்தருளி அவர்களுக்கு நாம் தரக்கூடிய இந்த பிண்டம் என்று சொல்லக்கூடிய உணவானது பரிபூரணமான திருப்தியை ஏற்படுத்துவதாக பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். மேலும் அந்த காக்கா சொல்லும் பொழுது கா கா என்போம். நாம் அழைக்கும் பொழுது கூட அந்த மொழியில் தான் நாம் அழைக்கிறோம். ஏனென்றால் பொதுவாகவே கா என்ற பதம் காப்பாற்று, காத்து நில் என்று தமிழினுடைய சுருங்கி வரக்கூடிய பதமாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையிலே நாம் கா கா என்று அழைத்து அந்த பிண்டத்தை வைக்கும் பொழுது அந்த காக்கையின் வடிவத்திலே ஈஸ்வரன் அதை ஏற்றுக்கொண்டு நமது முன்னவர்களுக்கு சென்று சேர்த்து அதன் மூலமாக நம்முடைய குடும்பத்தை, குழந்தைகளை, தலைமுறைகளை காப்பாற்றுவான் என்பது நம்பிக்கையாகவே கருதப்படுகிறது. அதனால்தான் இன்று வரையில் காக்கையை நாம் பித்ருக்களின் வடிவமாகவே பார்க்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் காக்கைகள் கரையக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை சொல்லும் பொழுது பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பிராணியாக நாம் அதை பார்க்கிறோம். எனவே தான் அந்த நிலையை பிரதிபலிக்கக்கூடிய காக்கையை மனித குலத்தினுடைய மூதாதையர்களின் பிரதிநிதியாக, தென்புலத்தவர்களின் ஒரு வடிவாக கருதி நாம் காக்கைக்கு அந்த உணவுகளை வழங்குகிறோம்.